செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். எம்மவர்களிடம் இருக்கக்கூடிய மிகவும் ஒரு சிறிய வட்டத்திலான சிந்தனைகள் எம் இனத்திற்கு பெரும் ஆபத்தாக மாறிவிடுகின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளும் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. அதிலும் குறிப்பாக 2009ஆம் ஆண்டுக்கு பின்னர் பெரும் ஆபத்தை நோக்கி ஈழத்தமிழினம் சென்று கொண்டிருக்கிறது என்றால் அதற்கு நிகராக வேறு எதுவும் இல்லை. அவ்வாறு பார்க்கின்ற போது யாழ்ப்பாணம் பலாலியிலே குறிப்பாக C-130 அமெரிக்காவின் அதி சிறப்பு வாய்ந்த இராணுவ சரக்கு விமானங்கள் தரையிறங்கிய போது அதற்கு நீள அகலங்கள், அது தொடர்பான நெட்டாங்கு அகலாங்கு என்று பல கோணங்களில் எம்மவர்களுடைய கண்டுபிடிப்புகள் இருந்தன. அதனுடைய தாற்பரியங்களும் அதனுடைய பின்விளைவுகளும் தொடர்பில் நாம் இதே தளத்தில் பல விடயங்களை கூறியிருந்தோம். பலருக்கும் அது சிரிப்பாகவும் பலருக்கும் அது ஒரு விளையாட்டு செய்தியாகவும் இருந்தது. ஈழத்தமிழர்களை பொறுத்தவரையில் அவர்கள் இப்போது ஒரு பொழுதுபோக்காகத்தான் அரசியல் சார்ந்திருக்கக்கூடிய விடயங்களையும் பூகோள அரசியலையும் பார்க்கிறார்களா என்கின்ற சந்தேகமும், துறை சார்ந்திருக்கக்கூடியவர்கள் இந்த விடயங்களிலிருந்து விலகி இருக்கின்றமையும் ஈழத்தமிழர்களுக்கு ஒரு வேதனையான அல்லது ஒரு பெரும் துயரமான சம்பவமாக எதிர்காலத்தில் மாறப்போகிறது என்கின்ற ஒரு தகவலையும் பதிவு செய்து கொண்டு, இன்றைய நாள் இப்போது நாம் உங்களோடு இந்த காணொலியிலே உரையாடி கொண்டிருக்கின்ற இப்போது இந்தியாவுடைய வெளிவிவகார அமைச்சர் டாக்டர் எஸ் Jaishankar அவர்கள் இலங்கையில் இறங்கி இருக்கின்றார். குறிப்பாக இந்த வாரம் இந்தியா மற்றும் சீனாவிடமிருந்து 2 விதிவிலக்கான உயர்மட்ட ராஜதந்திரிகள் இலங்கைக்கு நுழைய இருக்கின்றார்கள், கலந்துரையாட இருக்கின்றார்கள். தித்வா சூறாவளியை தொடர்ந்து இலங்கையில் ஏற்பட்ட பேரிடரின் பின்னர் மீட்பு குழுவுக்காக பலரும் வருகை தந்து சென்றிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்தியா மற்றும் சீனாவினுடைய மிக பெரும் ராஜதந்திரிகள் இருவர் இலங்கைக்கு வருகிறார்கள். இந்த ராஜதந்திரிகளின் வருகை என்பது மிக சாதாரணமான ஒரு வருகை அல்ல என்பதை மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறோம். இது தொடர்பில் ஈழத்தில் இருக்கக்கூடிய தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் பொறுப்போடும் சில விடயங்களை நீண்ட பார்வையோடும் பார்க்க வேண்டிய ஒரு கடப்பாடு இருக்கின்றது. இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் Jaishankar அவர்கள் கொழும்பு வருகை தந்துள்ளார். அவரது விஜயம் 23 வரை தொடரும், நாளைய தினம் வரை, நாளைய தினம் மாலை வரை தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையில் ஏற்பட்ட பேரிடரை தொடர்ந்து இலங்கைக்கு மீட்புக் குழுவை அனுப்பியதோடு பொருளாதார நிலைப்படுத்தல்கள், மனிதாபிமான ஆதரவு மற்றும் பிராந்திய ஒத்துழைப்பு குறித்து கொழும்புக்கும் புதுடில்லிக்கும் இடையிலான தொடர்ச்சியான ஈடுபாட்டுக்கு மத்தியில் இந்த விஜயம் நடைபெறுகிறது. பிராந்திய ஒத்துழைப்பு மற்றும் கொழும்புக்கும் புதுடில்லிக்கும் இடையிலான தொடர்ச்சியான ராஜதந்திர ஈடுபாடு என்று கூறப்படுகிறது. கடந்த காலங்களில் நாங்கள் தொலைபேசி வழியாகவும் மின்னஞ்சல் வழியாகவும் உரையாடி கொண்டிருந்தோம். இப்போது நேரடியாகவே வந்திருக்கிறோம் என்கின்ற செய்தியை ஜெய்சங்கரை மேற்கோள் காட்டி ஆசியாவின் மிக பிரதானமான செய்தி ஸ்தாபனங்கள் செய்திகள் வெளியிட்டிருக்கின்றன. இது ஒரு புறம் இருக்க, இந்தியாவினுடைய வெளிவிவகார அமைச்சர் ஒரு முக்கியமான 2 பிரதிநிதிகள் வழமைக்கு மாறாக திடீர் விஜயத்தை மேற்கொள்கிறார்கள். இதற்கெல்லாம் காரணமாக இருந்தது யார் என்றுதானே நீங்கள் தேடுகிறீர்கள். அவற்றையும் நாம் பதிவு செய்கிறோம், அதிலேயும் நீங்கள் பார்க்கலாம். இந்திய வெளிவிவகார அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கரின் வருகையை தொடர்ந்து சீனாவினுடைய மூத்த தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய ஜாவே அவர்களும் இந்த விஜயத்திலே நாளை மாலை வருகை தருகிறார். நாளை மாலை ஜெய்சங்கர் வெளியேறுகிறார். சீனாவினுடைய மூத்த தலைவர்களுள் ஒருவர் இலங்கைக்குள் நுழைகிறார். 2 நாள் பயணமாக இலங்கைக்கு வருகிறார். அவருடன் உயர்மட்ட குழுவும் வருகிறார்கள். உயர்மட்ட குழு ஒன்றும் அவரோடு வருகிறது. ஜெய்சங்கரோடு யார் வருகிறார்கள் என்கின்ற தகவலை இந்திய தூதரகமோ அல்லது டெல்லி தரப்புக்குள்ளோ உறுதிப்படுத்தவில்லை. அவருடன் உயர்மட்ட குழுவும் வருகிறார்கள். ஜனாதிபதி மற்றும் சீன பிரதமருக்கு பிறகு சீனாவின் மூன்றாம் நிலையில் இருக்கக்கூடிய அதி உயர் பதவியில் இருக்கக்கூடியவர் தான் திரு ஜாவே அவர்கள். அதே நாளில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கை சந்திக்க உள்ளார். 2 வருகைகளும் இலங்கையில் ஏற்பட்ட பேரிடருக்கு பிந்தைய மற்றும் உதவிகள் குறித்து விவாதங்கள் நடைபெறலாம் என்று குறிப்பிடப்படுகிறது. அவற்றின் நேரம் மற்றும் பிரதிநிதிகளின் மூத்த தன்மை ராஜதந்திர வட்டங்களில் கவனத்தை ஈர்த்துள்ளதுதான் அங்கு குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர் வருகிறார். சீனாவினுடைய ஒட்டுமொத்த சீனாவின் மூன்றாம் நிலையில் இருக்கக்கூடிய உயர்மட்ட தலைவர் இலங்கை வருகிறார். இவை பேரிடரின் பின்னரான ஒரு சந்திப்பு அல்லது அடுத்த கட்ட அபிவிருத்திகள், அங்கு இருக்கக்கூடிய புனரமைப்பு மற்றும் மீள் கட்டுமானங்கள் தொடர்பில் கலந்துரையாடப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. என்ன விடயங்கள் கலந்துரையாடப்படும் என்கிற விடயத்தை இலங்கையோடு இந்தியா கூறியது போன்று சீன தரப்பு உறுதிப்படுத்தவில்லை. இந்த செய்தி குறிப்பிலே மிக முக்கியமான ஒரு இடம் கோடிட்டு காட்டப்பட்டிருக்கிறது. இந்தியாவும் சீனாவும் இலங்கையின் இரண்டு மிகவும் விளைவான பிராந்திய பங்காளிகளாக உள்ளன. மேலும் அவர்களின் தொடர்ச்சியான ஈடுபாடு இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் கொழும்பின் தொடர்ச்சியான மூலோபாய பெருந்தன்மையை எடுத்து காட்டுகிறது. அதாவது இந்திய இலங்கை விடயத்தில் அந்த செய்தி ஸ்தாபனம் கூறுகின்ற போது இந்திய பெருங்கடல் பரப்பு பற்றி கூறப்படுகிறது. இப்போது இலங்கையிலே கடலும் வானும் தான் இந்தியாவுக்கு ஒரு நெருக்கடி மிக்க பகுதியாக மாறியிருக்கின்றது. ஒரு பெரிய இயற்கை பேரழிவை எதிர்கொள்ளும் அதே வேளையில் பொருளாதார மீட்சியை நோக்கி செல்லும் இலங்கையை பொறுத்தவரை இந்த விளைவுகளை நிலையான சர்வதேச கவனத்தையும் குறிப்பாக புதுடில்லி மற்றும் சீனா ஆகிய நாடுகளுடன் திறந்த தொடர்பு வழிகளையும் பிரதிபலிக்கின்றன. வெளிப்படைத்தன்மையுடனான சீரமைப்பு அவசியம் என்று கூறப்படுகிறது. இரண்டு ராஜதந்திரிகள் வந்திருக்கிறார்கள். இவை வழமையான செயற்பாடு என்று நீங்கள் நினைக்கலாம், நினைத்துக் கொண்டிருப்பீர்கள். இவை வழமையாக இடம்பெறுவதுதானே, இதில் என்ன மாற்றங்கள் இருக்கிறது என்றும் நீங்கள் நினைப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. அது ஒரு புறம் இருக்க, கடந்த 11/12/2025 தேதியை உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறோம். அமெரிக்க துணை செயலாளர் அலிசன் அவர்கள் இலங்கைக்கான விஜயத்தை மேற்கொண்டிருந்தார். அலிசன் அவர்கள் இலங்கைக்கு வரப்போகிறார் என்றோ, அவர் வருகை தருவார், இவ்வாறான சந்தர்ப்பங்களில் எல்லாம் என்ன விடயங்களை கையாளுவார் என்றோ யாரும் கூறவில்லை. இலங்கைக்கு உற்ற நண்பனாக அமெரிக்கா இருக்கிற அதே வேளையில் இலங்கையின் பேரிடர் மீட்பில் முதன்மை பங்கை அமெரிக்கா வகிக்கும் என்கின்ற ஒரு செய்தியை சொல்லியிருந்தார். அது மட்டுமல்லாது சவுத் ஏசியன் கமாண்டில் இருந்து வந்த அமெரிக்க படையினர் கூட மீட்பு நடவடிக்கைகள், உலர் உணவுப் பொருட்கள் மற்றும் கனரக விமானங்களை எல்லாம் செலுத்தியிருந்தார்கள். இன்று சீனாவினுடைய மூத்த ராஜதந்திர மட்டத்தில் இருக்கக்கூடிய மூன்றாம் நிலை அதிகாரியும் சீனாவின் வருகையோடு அதற்கு முந்தைய வருகையிலே Jaishankar இணைந்து கொள்வதற்கும் மிகவும் முக்கியத்தனமாக அமைந்தது அமெரிக்காவின் துணை செயலாளராக இருக்கக்கூடிய அலிசன் அவர்களுடைய வருகை என்றால் இங்கு மிகையாகாது. அலிசன் அவர்கள் வருகை தந்த பிறகு அலிசன் வழமையாக ஒரு நாட்டுக்குள் இராணுவங்கள் கடற்கலங்கள் வருவது இயல்பாக இருந்தாலும் அமெரிக்கா இந்த விடயத்திலே மிகவும் நூதனமாக காய் நகர்த்தி இருக்கிறது. இந்தியாவுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பதட்டம் என்னவென்று சொன்னால், அமெரிக்கா ரஷ்யாவிடமிருந்து கருப்பு சந்தை வழியாக கடல் வழியாக வாங்குகின்ற பல எண்ணெய்கள் வந்து இலங்கையை மையமாக வைத்து இலங்கை கடற்பரப்புக்குள் அவை சர்வதேச கடற்பரப்பை கண்காணிக்கின்ற வல்லமையில் இருக்கக்கூடிய இலங்கை கடற்பரப்புக்குள்ளால் நகர்த்தப்படுகின்றமை கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. நேற்றும் கூட நீங்கள் பார்த்திருப்பீர்கள், வெனிசுலா மீதான பொருளாதார தடையடுத்து வெனிசுலாவுக்கு நுழைய முற்பட்ட எண்ணெய் கப்பல் ஒன்று, அது ரஷ்யாவின் கப்பல் என்று கூறப்படுகிறது. இப்போது ரஷ்யாவினுடைய பொருளாதாரத்தை தாங்கி நிற்பது இந்த எண்ணெய் கப்பல்கள் என்று கூறப்படுகிறது. அவையும் அதாவது கருப்பு சந்தையில் அதிகளவான எண்ணெய்கள் பரிமாறப்படுகின்றன. அதிகளவான எண்ணெய்களை கருப்பு சந்தை வழியாக பெற்றுக்கொள்வதில் இந்தியா முன்னணியில் இருப்பதாக ட்ரம்ப் கண்டுபிடித்திருக்கிறார். ட்ரம்பை பொறுத்தவரையில் மற்ற ஜனாதிபதிகள் போன்று அணைந்து செல்ல வேண்டும் அல்லது இசைந்து செல்ல வேண்டும் அல்லது ஒன்றித்து செல்ல வேண்டும் என்கிற நிலைப்பாடு இல்லை. இலங்கையை மையமாக வைத்துத்தான் அடுத்த களம் திறக்கப் போகிறது. எண்ணெய் கப்பல்கள் கண்காணிக்கப்பட போகிற வான்பரப்பாக இலங்கை மாறப்போகிறது. ஒருவேளை இலங்கையில் அமெரிக்கா செய்திருக்கக்கூடிய பாதுகாப்பு ஒப்பந்தங்களின் பிரகாரம் இந்தியாவை விட வலுவான இராணுவ பாதுகாப்பு ஒப்பந்தங்களை அமெரிக்கா செய்திருக்கின்றது. வாய்ஸ் ஆஃப் அமெரிக்காவில் வெளியேற்றப்பட்ட பின்னர் அமெரிக்கா கற்றுக்கொண்ட பாடங்களின் அடிப்படையில் அந்த விடயங்களை இந்தியாவை நண்பனாக வைத்துக் கொண்டே கடந்த காலங்களில் சில முக்கியமான ஒப்பந்தங்களை நகர்த்தி இருக்கிறது. அது நகர்த்துகின்ற போது இந்தியாவுக்கு கூறிய பாடம் என்ன பாடத்தை கூறியது என்றால், சீனாவை கட்டுப்படுத்துவதற்கு நாங்கள் உங்களோடு கரங்கோர்ப்போம் என்று. விடுதலை புலிகளை அளிக்கின்ற போது இலங்கை இந்தியாவுக்கு என்ன கூறியது? நாங்கள் உங்களுக்கு இது அச்சுறுத்தலாக இருக்கும், இவர்கள் ஒரு பயங்கரவாத அமைப்பு, உங்களுடைய பாதுகாப்புக்கு நாங்கள் இங்கே இடம் தருகிறோம் என்று மஹிந்த ராஜபக்ச கூறியதை கேட்டு இந்தியா அன்று செய்ததனால் அதன் பலாபலன்களை இன்று அனுபவிக்கின்றது. அமெரிக்காவுக்கு வாய்ஸ் ஆஃப் அமெரிக்காவில் கற்றுக்கொண்ட பாடங்களின் போது ஏற்பட்ட பின்னடைவை அமெரிக்கா சுதாகரித்துக் கொண்டு இந்தியாவை வைத்துக் கொண்டே அமெரிக்கா தன்னுடைய நலன்களை முன்னிறுத்திய போது அமெரிக்கா கண்டுகொள்ளாத போது இப்போது ஒரு கட்டத்துக்கு மேல் இந்தியா அமெரிக்காவை எதிர்க்க வேண்டிய நிலை இலங்கைக்குள் வருகின்றது. அப்போது இந்தியா ஒரு வேளையில் சீனாவோடு இந்த நட்பு பாராட்டி அமெரிக்காவை வெளியேற்றுவதற்கு முயற்சி செய்யலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் ட்ரம்பை பொறுத்தவரையில் அது ஒரு சுலபமான காரியம் இல்லை என்றுதான் கூறப்படுகிறது. காரணம், ட்ரம்ப் அவர்கள் இந்த விடயத்திலே மிக மிக பாண்டித்தியம் பெற்றொருவராக இருக்கின்றார். பொருளாதாரத்தை இலக்காக கொண்டுதான் அவர் அமெரிக்காவை கட்டமைக்கின்றார். இந்த இடத்தில் தான் ஈழத்தமிழர்கள் தங்களுடைய அமைவிடங்கள் அத்தனையிலும் செல்வம் கொளித்துக் கொண்டிருக்கிறது. நெடுந்தீவாக இருக்கலாம், பலாலியாக இருக்கலாம், மன்னாராக இருக்கலாம், அதே போன்று திருகோணமலையாக இருக்கலாம், அம்பாறை பகுதியாக இருக்கலாம், உகந்தை உல்லை பகுதியாக இருக்கலாம். எல்லா இடங்களிலும் இன்றும் பல வளங்கள் கொட்டி கிடக்கின்றன. இந்த வளங்கள் கொட்டி கிடக்கக்கூடிய அதே போன்று கிளிநொச்சி பகுதியிலும் கூட கடல் வளங்கள் நிறைந்திருக்கின்றது. இந்த வளங்கள் தான் இன்று சர்வதேசத்தினுடைய மிக பிரதானமான ஒரு தேடு தளமாகவும் மிக முக்கிய கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த இராணுவ நிலைகளாகவும் மாறப்போகின்றது. எதிர் வரப்போகின்ற ஆண்டு மிக முக்கியமான தீர்க்க தரிசனம் மிக்க ஆண்டாக மாறுவதற்கு அதிக சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. அமெரிக்காவை பொறுத்தவரையில் ரஷ்யாவினுடைய எண்ணெய் வளத்தின் விநியோகத்தை கருப்பு சந்தையில் கட்டுப்படுத்துவதற்கு இலங்கையை கையாண்டே ஆக வேண்டும். அந்த அச்சத்தை உணர்ந்த இந்தியா உடனடியாக தன்னுடைய வெளிவிவகார அமைச்சரை நகர்த்தி இருக்கிறது. இவ்வாறுதான் தொடர்ச்சியான மாற்றங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்தடுத்து என்ன இடம்பெறப் போகின்றது. இவ்வாறான சூழ்நிலைகள் தொடருமாக இருந்தால் அமெரிக்காவினுடைய இராணுவ நடவடிக்கைகள் என்பதற்கப்பால் இராணுவ விவகாரங்கள் அமெரிக்காவின் தூதரகங்களால் நேரடியாக கண்காணிக்கப்படுகின்றன. அமெரிக்க தூதரகத்தில் இருக்கக்கூடிய இராணுவத்தின் கேர்னல் தர அதிகாரி தான் அங்கு இருக்கின்றார். இப்போது அமெரிக்க அதிபரின் உத்தரவின் பேரில் அங்கு இருக்கக்கூடிய அனுமதியை பெற்று புதிய தூதுவர் வர இருக்கின்றார். ஜூலி சங் அவர்கள் அங்கிருந்து வெளியேற இருக்கின்றார். ஜூலி சங் அவர்கள் வெளியேறினால் வரப்போகின்றவரும் ஜூலி சங்கை விட 2 மடங்கு பலம் மிக்க ஒரு ராஜதந்திரி என்று கூறப்படுகிறது. அவர் இராணுவ விவகாரங்களில் பாண்டித்தியம் பெற்றவர் என்று கூறப்படுகிறது. பூகோள அரசியலை கரைத்து குடித்தவர் என்று கூறப்படுகிறது. இன்னும் ட்ரம்ப் அவர்களுக்கு 3 ஆண்டுகள் மிகுதமாக இருக்கின்றன. இந்த 3 ஆண்டுகளும் இலங்கை மிக பெரும் விலைகளை கொடுக்க வேண்டியிருக்கின்றது. அதனை சுதாகரித்துக் கொண்ட அனுரகுமார திசாநாயக்க ஓரளவு அமெரிக்காவோடு ஒத்துச் செல்லுகின்ற போக்கினை எடுத்திருக்கின்றார். ஒருவேளை ட்ரம்பின் முடிவுகளால் பிளக்கப் போகிறதா இலங்கை, அல்லது இந்த பிளக்கப் போகிற இலங்கையால் கலக்கத்தில் இருக்கிறதா சீனாவும் இந்தியாவும் என்றுதான் இப்போது ஆழமாக பார்க்க வேண்டியிருக்கிறது. இவ்வாறான விடயங்களை பற்றி அதிக அளவில் உங்களுடைய நாட்களையும் கலந்துரையாடல்களையும் செய்யுங்கள். tamil அரசியல் தலைவர்கள் பிரயோசனமற்ற மாகாண சபைகள் அல்லது உள்ளூராட்சி சபைகளில் நேரங்களை செலவிடாமல் இப்படி ராஜதந்திர அல்லது அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த விடயங்களில் நீங்களும் உரையாடுங்கள், உங்களை சார்ந்திருக்கக்கூடிய கட்சியின் தொண்டர்களோடும் உரையாடுங்கள். அதை விட்டுவிட்டு பிரதேச சபை, மாகாண சபை அவற்றை பற்றி நேரங்கள் அதிகமாக செலவிடாமல் எங்கோ நாடு சென்று கொண்டிருக்கிறது, உலகம் வேறு ஒரு திசையை நோக்கி பயணிக்க ஆரம்பித்து விட்டது. உங்களுடைய வளங்கள், மூளை வளங்களை செலவிட்டால் இதில் நல்ல எதிர்காலம் இருக்கு. அவ்வாறு செலவிடாது விட்டால் இதில் அதிகளவான விலையை கொடுக்க வேண்டியிருக்கு. அமெரிக்காவை பொறுத்தவரையில் இலங்கைக்குள் தளத்தை தயார் பண்ணிவிட்டது. இந்தியாவை பொறுத்தவரையில் அந்த தளத்திலிருந்து அமெரிக்காவை வெளியேற்றுவது என்பது அசாதாரணம் என்று முடிவாகிவிட்டது. எனவே யார் நலனில் யார் முக்கியத்துவம் பெறப்போகிறார்கள் என்பது எதிர்வரப்போகின்ற ஆண்டில் தான் காத்திருக்கின்றது.
ஆனால் அமெரிக்க துணை செயலாளர் அலிசன் அவருடைய வருகை என்பது அமெரிக்காவை பொறுத்தவரையில் மிக முக்கியத்துவம் வாய்ந்த வருகையா இருக்கிறது. அந்த ஆபத்தை உணர்ந்த Jaishankar இன்று ஓடோடி வந்திருக்கின்றார். நாளை வழமை போன்று tamil கட்சிகளை சந்திப்பார், அவர்களும் புகைப்படம் எடுப்பார்கள். அந்த கட்சியிலே இருக்கக்கூடிய ஒரு மூத்தவர் ஒருவர் குறிப்பிட்டார், வழமை போன்று புகைப்படம் எடுத்தலும் அல்லது அங்கு இடம்பெறுகிற ஒரு ஒரு சுற்றுலா, அதாவது அருங்காட்சியகத்துக்கு செல்வது போன்றுதான் இந்திய தூதரகத்துக்கு சென்று வருகின்ற போக்கும் இருக்கிறது. இப்போது இன்னும் ஒரு விடயம் இருக்கிறது. மாகாண சபை தேர்தலை நடத்தும்படி இந்தியாவிடம் வலியுறுத்தும் அளவுக்கு இந்த tamil கட்சிகள் நாதியற்று இருக்கிறது என்பதும் இங்கு கூறிக்கொள்ள வேண்டியிருக்கின்றது. நாளை அந்த புதிய தேனிலவிலே சுரேஷ் பிரேமச்சந்திரன், செல்வம் அடைக்கல்நாதன், சித்தார்த்தனோடு சந்திரகுமார், முன்னாள் ஆயுத குழு என்று விமர்சிக்கப்பட்ட சந்திரகுமாரும் இணைந்து கொள்கிறார். அதற்காக கடும் பிரயத்தனம் எடுத்து CVK Sivagnanam அவர்கள் அழைத்து செல்கிறார். பொறுத்திருந்து பார்ப்போம் இது என்ன இடம்பெறப் போகிறது, எப்படி இடம்பெறப் போகிறது என்றால். ஆனால் tamil தேசிய அரசியல் என்பது தொடர் தோல்வியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அதனை சுதாகரித்துக் கொள்ளாமல் இருந்தால் அதற்குரிய விலையை அந்த கட்சிகள், அந்த மக்கள் மட்டிலே எப்படி கொடுக்க போகிறார்கள் என்று தெரியாது. புலம்பெயர்ந்திருக்கக்கூடிய அமைப்புகளும் பொறுப்போடு நடத்த வேண்டிய ஒரு காலப்பகுதி இருக்கின்றது. அமெரிக்க விமானங்கள் வெறும் சரக்கு விமானமாக சென்று வந்தது. அதில் 4 இராணுவத்தினர் நின்றார்கள். அதில் அவர் கூறியது பிழை, இவர் கூறியது சரி என்று அங்கும் இங்கும் கூட்டல் கழித்தல்கள் செய்யாமல் பொறுப்போடு நடந்து கொண்டால் இந்த விடயம் ஒரு பொற்காலமாக அமையும் என்று கூறி இன்றைய செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.